தவிர நரக நெருப்பிற்கு அஞ்சுங்கள்.
அஞ்சுங்கள்.
அது காபிர்களுக்காக சித்தம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
அது வைக்கப்பட்டுள்ளது.
அல்லாஹுவுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள்.
படியுங்கள்,
நீங்கள் அதனால் அல்லாஹுவினால் கிருபை செய்யப்படுவீர்கள்.
படுவீர்கள்.
இன்னும் நீங்கள் உங்கள் ரப்பின் மன்னிப்பை பெறுவதற்கும் சுவனபதியின் பக்கமும் விரைந்து செல்லுங்கள்.
இன்னும் பெறுவதற்கும் செல்லுங்கள்.
அதன் சுவனபதியின் அகலம் வானங்கள் பூமியை போலுள்ளது.
அதன் அகலம் போலுள்ளது.
அது பயபக்தி உடையோருக்காகவே தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
வைக்கப்பட்டுள்ளது.
பயபக்தி உடையோர் எத்தகையவர் என்றால், அவர்கள் இன்பமான செல்வ நிலையிலும் துன்பமான ஏழ்மை நிலையிலும் இறைவனின் பாதையில் செலவிடுவார்கள்.
என்றால் அவர்கள் நிலையிலும் நிலையிலும் விடுவார்கள்.
தவிர கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள்.
தவிர கொள்வார்கள்.
மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னிப்போராயிருப்பார்கள்.
இருப்பார்கள்.
இவ்வாறு அழகாக நன்மை செய்வோரையே அல்லாஹ் நேசிக்கின்றான். தவிர மானக்கேடான ஏதேனும் ஒரு செயலை அவர்கள் செய்துவிட்டாலும் அல்லது ஏதேனும் பாவத்தினால் தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டாலும் உடனே அவர்கள் மனப்பூர்வமாக அல்லாஹுவை நினைந்து தங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள்.
தவிர விட்டாலும் கொண்டாலும் தேடுவார்கள்.
அல்லாஹுவை தவிர வேறு யார் பாவங்களை மன்னிக்க முடியும்?
முடியும்.
மேலும் அவர்கள் அறிந்து கொண்டே தங்கள் பாவ காரியங்களில் தரிபட்டிருந்து விட மாட்டார்கள்.
மேலும் மாட்டார்கள்.
அத்தகையோருக்குரிய நற்கூலி அவர்களுடைய இறைவனிடம் இருந்து மன்னிப்பும் சுவனபதிகளும் ஆகும்.
கூலி மன்னிப்பும் ஆகும்.
அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும்.
இருக்கும்.
அவர்கள் அங்கே என்றென்றும் இருப்பர்.
இருப்பர்.
நற்செயல்கள் செய்வோரின் பிரதிபலன் நன்மையே ஆகும்.
ஆகும்.
உங்களுக்கு முன் பல வழிமுறைகள் சென்றுவிட்டன.
விட்டன.
ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றி வந்து இறை வசனங்களை பொய்யாக்கியோரின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை பாருங்கள்.
ஆகவே வந்து பாருங்கள்.
இது மனிதர்களுக்கு சத்தியத்தின் தெளிவான விளக்கமாகவும் பயபக்தி உடையோருக்கு நேர் வழிகாட்டியாகவும் நற்போதனையாகவும் இருக்கின்றது.
மாகவும் இருக்கின்றது.
எனவே நீங்கள் தைரியத்தை இழக்காதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள்.
கொள்ளாதீர்கள், கொள்ளாதீர்கள்.
நீங்கள் மூமீன்களாக இருந்தால் நீங்கள்தாம் உன்னதமானவர்களாக இருப்பீர்கள்.
இருந்தால் இருப்பீர்கள்.
உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டது என்றால் அதே மாதிரி மற்றவர்களுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது.
என்றால் ஏற்பட்டுள்ளது.
இத்தகைய சோதனை காலங்களை மனிதர்களிடையே நாமே மாறி மாறி வரச் செய்கின்றோம்.
செய்கின்றோம்.
இதற்கு காரணம் ஈமான் கொண்டோரை அல்லாஹ் அறிவதற்கும் உங்களில் உயிர் தியாகம் செய்வோரை தேர்ந்து அமை
காரணம் அறிவதற்கும்.